Trichy சிட்டியில சோதனையின் போது சரியான ஆவணங்கள் இல்லாம வண்டிகள் பிடிப்பாங்க இல்லையா?
ஆமா.
அப்படி வந்து ஒரு இரநூத்தி ஐம்பத்தோரு டூ வீலர் வந்து பிடிச்சிருக்காங்க.
ஓஹோ.
அதுல ஆட்டோ, நாலு சைக்கிள், இது மாதிரி வாகனங்கள்லாம் அதுல வந்து அடங்கியிருக்கு.
ம். ம். சரிண்ணே.
இதை வந்து வர பதினஞ்சாம் தேதி வந்து ஏலம் விட போறாங்க.
ஓஹோ.
இதுக்கு வந்து முன்பதிவு வந்து செய்கிறவங்க பதினஞ்சாம் தேதி காலை எட்டு மணிக்கு இருந்து பத்து மணி வரை அவங்களுடைய ஆதார் அட்டை, அடுத்தது ஐயாயிரம் முன்பணம் வந்து செலுத்தினா அவங்க வந்து ஏலத்துல வந்து பங்கேற்க முடியுங்கிற மாதிரி அங்கே நிப்பாட்டி இருப்பாங்க,
ம். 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 ஏலத்துல பங்கேற்கலாம். வண்டியை முன்கூட்டி பார்க்கறதுக்கு வசதி இருக்கானே? இல்ல, அது கொஞ்சம் ஏலத்துல பங்கேற்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வண்டி நம்பர் எல்லாம் பார்த்து வண்டி என்ன கண்டிஷன்ல இருக்கு, இந்த வண்டியை நம்ம ஏலம் எடுக்கலாம்னு முன்கூட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களே.
அங்கே ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க, நீங்க பாத்துக்கலாம்.
ஓகே.
அது மாதிரி இது அப்படிதான் பண்ணுவாங்க, அப்படிதான் இருக்கும் ஒரு இதுவும்.
ம் ம். சரி சரி சரி. ம்.
அது மாதிரி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க trichy மாநகர காவல்துறை.
trichy மாநகர என்னைக்குண்ணே அது?
இது வர பதினஞ்சாம் தேதி நடக்க.
எங்க நடக்குது?
எப்போதுமே இது வந்து ஆயுதப்படை மைதானத்துல தான் இது நடக்கும். இது அங்கதான் இது பண்ணிருக்காங்க.
சரி சரி.
இது வந்து கமிஷனருடைய உத்தரவு.
முன்கூட்டி முன்கூட்டி வந்து ஐயாயிரம் காசு கட்டிடணும். காசு கட்டி பதிவு பண்ணிடணும்.
ஆமா, கண்டிப்பா.
ஏலத்துல நம்ம பங்கேற்று நம்ம வண்டி எடுக்கலன்னா அந்த ஐயாயிரம் ரிட்டர்ன் கிடைச்சிருமா?
இந்த ஏலத்துல கலந்துக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டுறாங்க இல்லையா, இது வந்து ரிட்டர்ன் வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தையும் ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க.
சரிண்ணே.
ம், பங்கேற்கலாம்.
அப்ப தைரியமா பங்கேற்கலாம்.